தண்ணி மிக்க முஸ்லீம்களே பம்புஸ் மஹஹான் தாலா குரான் ஷெரீப்பிலே ஏராளமான வரலாறுகளை முன்னோர்களின் வரலாறுகளை பல்வேறு கோணங்களில் அல்லாஹ் வந்தாலா சொல்லி காண்பிக்கிறார் அந்த வரலாறுகளின் வழியாக நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான படிப்பினைகள் பாடங்கள் இதுதான் குரானுடைய மோக்கம் இதுபோல் சூரத்தில் ககப்பிலும் அல்ல சில வரலாறுகளை சொல்கிறார் ஒவ்வொரு திண்ணாவிலும் சூரத்து ககவை ஓல்வதை மாற்றமும் நமக்கு சின்னத்தாக்கி தந்திருக்கார் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா திட்டணாக்களிலிருந்தும் பொருளாதார ரீதியான வித்தனாவோ தீனியான வித்தனாவோ ஆட்சி அதிகாரத்தினுடைய வித்தனாவோ எந்த வித்தனாக்களில் இருந்தும் அல்லாஹாலா நம்மை பாதுகாப்பதற்கு சூரத்து நியமமாக நாம் வாரந்தோறும் ஓதி வர வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார்கள் நமக்கு சின்னத்தாகமாக்கப்பட்டிருக்கார் இந்த சூரத்து ககத்தில் அல்ல பல்வேறு வரலாறுகளை சொல்கிறான் அதிலே குறிப்பிட்ட ஒரு வரலாறு செய்துனா மூசா அலை உடைய வரலாறு சுகாண்டு வேறு எங்கேயும் இந்த வரலாறு வேறு இடங்களில் சொல்லப்படவில்லை அந்த மூசா அலைசலாம் ஹிதிரலைடைய வரலாறிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு வரலாறு என்னன்னு சொன்னா நம்முடைய மக்களை சாலகியங்களாக வளர்க்கவில்லை என்று சொன்னால் அவர்களை சாலிகங்களாக ஆக்கவில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெரும் ஆபத்து இருக்கிறது எந்த அளவிற்கு ஆபத்து இருக்குதுன்னு சொன்னா அவங்களுடைய ஆபத்தாகி விடலாம் உங்களுடைய உயிருக்கு விடலாம் உங்களுடைய மானம் கண்ணியத்திற்கு ஆபத்து ஏற்படலாம் என்றெல்லாம் குரான் அந்த வரலாற்றின் வழியாக நமக்கு சொல்லி காமிக்கிறார் குரான் ஒரு வரலாறு சொல்றதுன்னா சாதாரணமானது அல்ல அது குறித்து நம்முடைய கவனத்தில் வேண்டும் உதாரணமாக நபி மூசா அலி இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய ஆஸ்தான் ஹெஜன் அலிசலாம் அவர்கள் பயணப்படுகிறார்கள் என்னுடைய ஆசான சிதலை இஸ்லாமோடு பயணப்படுகிறார் பயணப்படுற நேரத்திலேயும் ஊசா அலை அவங்க சொன்னாங்க துயர்ந்து வர்றதா இருந்தா நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்தா நீங்க என்னன்னு கேட்கவே கூடாது நான் ஏதாவது விளக்கணும்னா பரவாயில்லை ஏன் இப்படி செய்தீங்க அப்படி செய்தீங்கன்னு என்கிட்ட கேட்க கூடாது நீங்க பாடம் படிப்பதற்கு நீங்க தான் வரல அதை அவங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான் அதனால நான் என்ன செய்தாலும் காம இருக்கணுமே தவிர கேட்கக்கூடாதுன்னு சொன்னான் சரின்னு சொல்லிட்டுதான் தான் அலி இஸ்லாம் போனாங்க ஒரு இடத்துல அதற்கு ஃபிதர் அலி இஸ்லாம் ரெண்டு மூணு சம்பவங்கள் நடக்குது அதில் ஒரு இடத்துல ஃபிதர் அலி இலாம் பன் தலசாசார் ஒரு சின்ன பையனை சந்திக்கிறான் சந்தித்து அதற்கு ஃபிதர் அலி இஸ்லாம் அவர்கள் அவனை கொலை செய்திடறான் கொலை செய்தால் ஒரு நபியால் எப்படி தாங்கிக்கிற முடியும் பாவத்தை கண்மன்னால் கண்ட ஒரு நிலையில் ஒரு நபியால் தாங்க முடியல முசா இதெல்லாம் ஆட்சேபித்தான் ஏற்கனவே வந்து ஆட்சேபனை செய்யாமல் உங்க கூட வருவேங்கிற அந்த நிபந்தனையும் தாண்டி ஆட்சேபனை செய்தான் அப்ப அந்த நேரத்துல சுஜர் இஸ்லாம் சொன்னாங்க ஏன் அந்த காரணம் என்ன அம்மல் குதாமும் அபவாகும் இணைனி ஏன்னு சொன்னா அந்த பையன் அந்த பெற்றோர்கள் ரெண்டு பேரும் சாலிகான மனிதர்கள் பொக்கான அபவாகமும் இணைனி பெற்றோர்கள் இரண்டு பேரும் சாலிகான மனிதர்கள் அல்லாஹுவை பயந்தவர்கள் ஆனால் இவன் வளர்ந்து வந்தால் அந்த பெற்றோருடைய ஈமானுக்கு ஆபத்து அவங்களை அடிச்சாட்டியத்தில் குப்ரீலம் அவன் ஆக்கி விடுவான் என்று ஒரு செய்தி அதில் பல நுட்பங்கள் இருக்குது பல காரணங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும் பல விவரங்கள் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நமக்கு அந்த அங்கே செல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா பிள்ளைகள் நாங்களோடு பக்தி உள்ளவர்களாக இறையற்றம் உள்ளவர்களாக ஈமான் உள்ளவர்களாக அல்லாஹவை பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட மக்கள் நமக்கு சீராக இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஈமானுக்கும் உயிருக்கும் மானம் கண்ணியத்திற்கும் அந்த ஆபத் என்பதை அந்த வரலாற்றின் வழியா அல்லாஹாலா சொல்லி காணிக்கிறது என்னதான் தீர்வு என்ன தீர்வு பார்க்க சொல்லுகிறது சாலிகானவர்களா அவர்களை ஆக்குது சாலிகான்களா சாலிகீன்களா அவர்களை ஆக்குவதற்குண்டான பல காரியங்கள் இருக்கிறது அதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா துவா துரான் சொல்லி காண்பிக்கிறது மூன்று சொல்வார்கள் கபூர் செய்யறான் மறுக்க மாட்டான் ஒண்ணு தாவத்தில் முதலும் அநீதி இழைக்கப்பட்டவர் அவருக்கு அநியாயம் செய்திருக்கிறார் அநியாயமா அவருடைய சொந்த மானத்தை மற்ற இதெல்லாம் அபகரிச்சிருக்கிறார் அவருக்கு ஒன்னும் பலகீனத்தினால ஒன்றும் செய்ய முடியல ரப்பிட்ட கையேத்துறாரு அல்ல அந்த துவாவுக்கு மறுப்பு வைக்க மாட்டான் சீக்கிரமா கொடுத்துருவான்னு சொன்னாங்க தாகத்தின் முதலும் அநீதி இழைக்கப்பட்டவர் இது மாதிரி தாமத்தில் முசாஃபிர் அல்லாவுக்கு பொருத்தமான ஒரு பயணத்தில் இருக்கிறார் மார்க்கம் அனுமதித்த ஒரு பயணத்தில் அந்த பயணத்தில் உட்காந்து உள்ள மொழிக்கு செய்கிறார் அதுவும் சீக்கிரம் மறுக்கப்படாது மூணாவது தாமத்தின் வாலிதிலி வலதி பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைக்காக செய்யும் துவா இதையும் அல்லாஹூத்தலா மறுக்கிறது இல்லைன்னு சொல்லி கண்மணி முகமது ரசூல்லா செல்லாம்னு சொன்னார் சமீபத்தில் அரபு தொலைக்காட்சியில வந்து ஒரு பேட்டி ஒரு பெரிய அளவு பேட்டி வாங்குறாங்க அவர்கிட்ட கேட்கறாங்க மா சலாஹி சலாஹை அபாய்க்கும் கதீர் நிறைய மக்கள் உங்களுக்கு இருக்கிறாங்க ஆனா எல்லாருமே சாலிகங்களா இருக்கிறாங்க ஆண்கள் பெண்கள் நிறைய மக்கள் அவங்களுக்கு இருக்கிறாங்க எல்லாருமே சாலிகங்களா இருக்கிறாங்கள ஒரு ஆண் கூட அவர் தவறி அல்லது தவறான ஒரு நிலையில சலாகியத்துக்கு மாற்றமா இல்லையே எப்படி அதனுடைய ரகசியம் என்னன்னு கேட்டான் அவங்க சொன்னாங்க ஒவ்வாஹா அதுருக்கும் துவா எந்த காலத்திலும் அவர்களுக்கா துவா செய்வதை நான் விட்டதில்லைன்னு நான் அவங்களுடைய விஷயத்துல ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தை குறித்தும் துவா செய்கிறேன் ஒரு நாளும் ஒரு போதும் நான் அந்த துவாவை விட்டது இல்லைன்னு சொன்னேன் அதனாலதான் நபிமார்களும் கூட எல்லாம் சுவாலிகின்களா பிள்ளைகள் மட்டும் கேட்கக்கூடாது ரஃபிஹ்லீமாலிஹி ஹலீல்லா இப்ராஹிம் அலிசெல்லாம் சொல்லித் தருகிறார்கள் எல்லா இடத்தில் கேட்டார்கள் யாரெல்லாம் என்னுடைய மக்களை சாலிகங்களாக வரக்கூடிய சந்ததிகளை அல்லாஹ் சொன்னான் செய்தாங்க அல்லா சொன்னால் ஹலீம் பெருந்தன்மையுள்ள மக்களை உங்களுக்கு நாம் தந்தோம் என்று நாம் தாராஜ் அது எதுன்னா துவாவினுடைய விளைவுதான் அதுனாலும் யார் பெரும் பெருமக்களே துவா எப்பொழுதுமே இல்ல அப்படி இல்லையே என்ன வருத்து வர்றான் என்ன நிலையில இருக்கான் சொல் வச்சு கேட்க மாட்டேங்கிறான் நிலை மாறி போறான் அவனுடைய கூட்டாளிகள் எல்லாம் சரிதான் ஆனால் அதை சீர்திருத்திற்குண்டானோ செய்வதை போலவே துவா நம்ம இடத்துல இருந்து விடுபட்டு போயிடக்கூடாது எல்லா நேரத்திலையும் துவா செய்யும் அது மாதிரி ஒரு மார்க்க சூழலை குடும்பத்துல உண்டாக்கி வைக்கணும் வீட்டுல வந்தா சலான் சொல்லிட்டு வரணும் நாமும் வந்து சலான் சொல்லணும் சலாம் சொல்லும்படி நம்ம இடத்துல பரிமாற்ற வேண்டும் இதுக்கு துவா ஸ்தலாம் இது மாதிரி உள்ள ஒரு நிலைகளை வீட்டில் உண்டாக்கணும் குடும்ப சூழல்களை அப்படி ஆக்கவே பிள்ளைகளுக்காக துவா செய்யும் பிள்ளைகள் மேலே நமக்கு எவ்வளோ பிரியங்கிறது எல்லாருக்கும் தெரியும் பிள்ளைகளுக்காக துவா செய்யணும் அவங்க கை நிறைய சம்பாதிக்கணும் புகழோடு வாழணும் எதிர்கால நல்லபடியாக இருக்க எல்லாத்தையும் ஆசைப்படறோம் ஆசைப்படணும் துவாவும் செய்யலாம் அதுக்காக அனைத்து எந்த அவசாசம் தான் துவா செய்யலையா இருந்தால் அவருக்கு பொருளாதாரத்தை அதிகப்படுத்திக் கொடுக்கு துவா செய்யலையா இதெல்லாம் செய்யணும் இப்படின்னா அப்பா சொல்லாங்கம்மா அவங்க செல்லா செல்ல ஸ்ரீராமனாருடைய பிள்ளை அவங்கள கூட்டி நினைச்சாங்க நம்மனை சூடுமா இதெல்லாம் செல்லம் செல்லாக்களை என்ன அப்படியே கட்டி சேர்த்து எனக்கா துவா அல்லா நம்ம சொத்தையோ தீன் அல்லா இவர்களுடைய விளக்கத்தை தீனுடைய விளக்கத்தை வேதத்தை ஞானத்தை கொண்டு துவா செய்தாங்க இல்லையா பிள்ளைகளுக்காக சம்பாத்தியத்திற்கு உண்டான முயற்சி செய்வது துவா செய்வது வழிகாட்டுவது அதெல்லாம் இருக்கணும் உங்களுடைய கல்விக்கா வழிகாட்டுவது எல்லாம் இருக்க வேண்டும் ஆனால் அதே நேரத்தில் பிள்ளைங்க சாலிகங்களா இருக்கணுங்கிறதுல தனி கவனம் எந்த காரியத்தை செய்தாலும் பெரிய ஆகட்டும் எல்லா நிலையிலையும் டாக்டரோ இன்ஜினியரோ அவர் பெரிய வியாபாரி எந்த நிலையில ஆகட்டும் ஆனால் பிள்ளை சாரிங்களா இருக்கணும் அந்த கவனம் இருந்துகிட்டே இருக்க என்று இருந்தால்தான் அந்த பிள்ளையால் சமூகத்திற்கும் நமக்கும் நன்மை அந்த பிள்ளையால் சமூகத்துக்கும் நன்மை நமக்கும் நன்மை இல்லை எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கட்டும் நமக்கும் அந்த பிள்ளையால் நன்மை இல்லை சமூகத்திற்கு கேடுதான் என்று மார்க்கம் நமக்கு தருகிறார் கிராமத்தினுடைய நாளையில கருணாகர்னு சொன்னாங்க உலகத்தை விட்டு மனிதன் பிரிந்து விட்டால் அவனுக்கு உலகத்திற்குமான எல்லா உறவும் முறிந்து விடுகிறது ஒரு நன்மை வந்து சேராது செய்த அமல்கள் தான் ஆனால் மூன்று காரியங்கள் தொடரும்னு சொன்னாங்க மூன்று காரியங்களுடைய நன்மை தொடரும் சதக்கத்துடன் ஜாரியா உலகத்தில் நிலையான தர்மம் இப்ப கிணறு தோண்டி வைச்சாரு ஒரு இடத்துல தண்ணி வைப்பு வைச்சாரு ஏதாவது நிலையாக பயன்படக்கூடிய மக்கள் பயன்படக்கூடிய ஒரு சதக்காவை செய்து வைக்கிறார் பல பேர் வக்குவு செய்து வைக்கிறாங்க இந்த காரியத்துக்காக நிலையான தர்மங்கள் அது மாதிரி பயனுள்ள கல்வி திருக்குமான் ஹசார் அஹமுதுல்லாலை போல் இன்னைக்கு எவ்வளவு நூல்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க அதை கொண்டு உலகம் பயன்படுகிறது பயனுள்ள கல்வி மூன்றாவது சொன்னாங்க வலதும் சாலிஹான் எதிர்கொதவோ அவருக்காக துவாசியக்கூடிய சாலிஹான பிள்ளை சொன்னாங்க சாலிஹான் அந்த சாலிஹான பிள்ளைகளாக இருந்தால் அவருக்கு நன்மை உலகத்தை விட்டு முறிந்து போய்விடாது அவர் செய்த அமல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் நெர்மையானவர்களே அல்லாஹ் வித்தாரா நம்மையும் சாலிகன்களாக ஆக்கணும் நம்முடைய மக்களையும் சாலிகன்களாக நமக்கு கண்குணர்ச்சியாக ஆக்க வேண்டும் என்று நாம் முயற்சியும் அண்ணனும் துவாவும் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி கர்ணிக்கிறார் அந்த சுபகான குத்தாரா நம்மையும் சாலிகன்களாக ஆக்கிய அருள்வானாக நம்முடைய மக்கள் சந்ததிகள் குடும்பங்கள் நண்பர்கள் தொடர்புள்ளவர்கள் எல்லோரையும் எல்லோருடைய மக்களையும் அந்த சாலிகன்களாக சாலியத்தானவர்களாக அந்த ஆக்கியுரிவானாக ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன் பாகு தழ்வானா الحمد لله رب العالمين